வாங்க தக்காளி தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. 1 கிலோ தக்காளியை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளியும் அதிலே கட் பண்ணி போட்டு நைஸாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்து ஒரு 6-7 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு 1/2 ஸ்பூன், பெருங்காயம் 1 ஸ்பூன், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை தழையும் போட்டுக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் ஊற்றிக்கோங்க. மீதி இருக்கிற தக்காளியும் அதிலேயே அரைச்சி ஊற்றிக்கோங்க. தண்ணி எதுவும் கலக்கக்கூடாது. தண்ணி கலந்தோம்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாக. அதனால் தண்ணி கலக்காமல் அதில் இருக்கிற தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானது. இப்போ அதுலேயே மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், உப்பு தேவைக்கு. அதுலேயே வெந்தயம் பொடி பண்ணி 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கொட்டை புளி, உங்களுக்கு புளி வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுடலாம். நான் ஒரு கொட்டை புளி போட்டிருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அடுப்பு வேகமாக வச்சு ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஸ்லோ பண்ணிடுங்க. இப்போ சிம்லேயே வச்சு அப்பப்போ கலந்து விடுங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். அதே மாதிரி மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடணும். இல்லைன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர வர மேலெல்லாம் அடுப்பு மேலெல்லாம் தெரிச்சி விழும். அதனால தான் சொல்கிறேன், தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் 2 துண்டு வெல்லம் போட்டு நல்லா சூடெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ட்ரை ஸ்பூன் தான் போடணும், ஈரமாக இருக்கிற ஸ்பூன் போட்டு எடுக்கக்கூடாது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.